நேற்று என்டிஏ கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரனோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அபிஷியலா வெளியேறி இருக்குது. நீங்களும் பார்த்திருப்பீங்க. ஒன்றுபட்ட அதிமுகவை அமைக்கிறது தான் எங்களோட லட்சியம், அப்படி ஒரு வாக்குறுதியை கொடுத்து தான் பிஜேபி எங்களை அந்த கூட்டணியில சேர்த்துச்சு. ஆனா பிஜேபியோட அந்த நோக்கம் நிறைவேறல. அபிஷியலா அமித்ஷா அந்த முயற்சியில தோல்வி அடைஞ்சிட்டாரு. எடப்பாடியார் திருந்துற மாதிரி ஒன்றும் தெரியல. எடப்பாடியார் துரோகத்தோட ஒட்டுமொத்த உருவமா இருக்கிறாரு. அவர் மாறுவாரு மாறுவாருன்னு இன்னமும் நம்பிக்கிட்டு அங்கனையும் குந்திக்கின்னு இருக்கிறதுல எங்களுக்கு அவ்வளவா விருப்பம் இல்லை அப்படின்னு சில பல சீரியஸான பேச்சுக்களோட டிடிவி அந்த கூட்டணியிலிருந்து அபிஷியலா வெளியேறி இருக்கிறாரு. டிடிவி இப்படி திடுதுப்புன்னு ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு என்ன காரணம், இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் தான் என்ன அப்படிங்கிறத தேடி போனோம்னா அத்தனை பேரோட கைகளும், ஐ மீன் அத்தனை அரசியல் புலனாய்வு புலிகளின் கைகளும் ஒரே ஆளை நோக்கி தான் நீளுது. தா அவர் தான், he is the culprit, இவர் தான், வேற யாரும் கிடையாது. எடப்பாடியாரோட குடியை கெடுக்கிறதுக்காக இந்த வேலையை பார்க்கறது இவரே தான் அப்படின்னு அத்தனை பேர்த்தோட ஆட்காட்டி வரலாம் ஒரு ஆளை நோக்கி நீளுது. அவர் வேற யாரும் கிடையாது, நம்ம அண்ணாமலை ஜி தான். அடிப்படையில் எடப்பாடியார் ஏற்கனவே எத்தனையோ தடவை தெள்ள தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டாரு. அதே ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்களையெல்லாம் அதிமுகவில் சேர்க்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது முடிஞ்சு போன விஷயம், அதை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அப்படிலாம் பேசிக்கிட்டு யாரும் என்கிட்ட வந்துடாதீங்கன்றது எடப்பாடியார் ஏகப்பட்ட தடவை ஏற்கனவே தெளிவுபடுத்தின ஒரு விஷயம். அவர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அது சரிதான். ஏன்னா இவங்களை அதிமுகக்குள்ள சேர்க்கறதுன்றது வேலியில போறதை எடுத்து வேட்டியில விட்டுக்கிற மாதிரி தான், சொந்த காசுல சூன்யம் வச்சுக்கிற மாதிரி தான். ஸோ அந்த விஷயத்துல எடப்பாடியார் எப்பயும் தெளிவாகவே தான் இருந்து வந்திருக்கிறாரு. ஆனாலும் இவங்க என்டிஏ கூட்டணியில் இருக்கிறான், பிஜேபி கூட நாங்கள் கூட்டணி வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் அது ஓபிஎஸ், டிடிவி இன்ன பிற இதய தெய்வத்தின் வாரிசுகள் அந்த அடிப்படையில் அங்கே ஒட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களும் பிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. அதாவது அண்ணாமலை தான் இந்த கூத்துக்கெல்லாம் காரணம்னு பொதுவெளியில பேசப்படுது. இதுல உண்மை இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்ட் உண்மை இருக்குது. அதாவது அடிப்படையில் எடப்பாடியார் ஜெயிச்சிட்டார்னா அது டிடிவி ஆகட்டும், அண்ணாமலை ஆகட்டும், இப்போ மூக்க சிந்திக்கிட்டு இருக்கிறாரு செங்கோட்டையன் ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், சசிகலாவாகட்டும், யாரா வேணும்னா இல்லை இருக்கட்டும், எடப்பாடியார் அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டார்னா, மக்கள் ஆதரவோட முதலமைச்சர் ஆயிட்டார்னா அவ்வளவுதான். இவங்க யாருக்குமே அரசியல் கிடையாது. டிடிவி அவர் வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதான், ஓபிஎஸும் அவர் ஏரியாவில் வேற ஏதாவது வேலையை பார்த்துக்கிட்டு போக வேண்டியதான், அண்ணாமலை ஆடு மேய்க்கிறதுக்கு போக வேண்டியதான், இன்ஃபேக்ட் ஆடு வளர்க்கறதுக்கு போக வேண்டியதான். யாருக்கும் அரசியல் எதிர்காலம்ங்கிறது துளி கூட கிடையாது. இவங்க அத்தனை பேர்த்தோட அரசியல் எதிர்காலமும் எடப்பாடியாரோட தோல்வியில தான் இருக்குது. இதே நம்ம எல்லாத்த விட அண்ணாமலைக்கும் இவங்களுக்கும் தெல்ல தெளிவா தெரியும். ஸோ எடப்பாடியார் ஜெயிக்கிறதை இவங்க ஒரு நாளும் விரும்ப மாட்டாங்க. எடப்பாடியாரை தோ தோக்கடிக்கிறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளையும் அழகா இவங்க தொடர்ச்சியா செய்வாங்க. ஸோ இது அண்ணாமலை தனியா பண்ணதா இருக்கலாம், இல்ல டிடிவி ஓபிஎஸோட சேர்ந்து அவர் பண்ணின ஒரு ஏற்பாடா இருக்கலாம், என்ன வேணும்னாலும் இருக்கலாம். ஆனா எடப்பாடியார் கூட இவங்க கூட்டணிக்கு போயிடக்கூடாதுங்கிறதுல இவங்க எல்லாருக்குமே ஒரு நலன் இருக்கு. அது அவங்களோட அரசியல் எதிர்காலத்தை காப்பாத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு நலன். இப்போ எடப்பாடியார் மேல தொடர்ச்சியா இருக்கிற குற்றச்சாட்டு என்ன, எடப்பாடியாருக்கு மக்கள் செல்வாக்கெல்லாம் பெருசா கிடையாது, அவர் சும்மா குறுக்கு வழியில ஆட்டையை போட்டு கட்சியை தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி குத்து மதிப்பா பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு, அவரால் மக்கள்கிட்ட நேரடியா ஓட்டு வாங்கி ஜெயிச்செல்லாம் சீஃப் மினிஸ்டர் ஆகவே முடியாது அப்படிங்கிறது தான் எடப்பாடியாரை எதிர்க்கிறவங்க எல்லாரும் சொல்ற விஷயம். அதுல ஓரளவுக்கு உண்மையும் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலை தவிர அவர் வேற எதுலையும் குறிப்பிடத்தக்க வெற்றிகளை பெறவே இல்லை. ஆல்மோஸ்ட் பல தொகுதிகளில் பல எலெக்ஷன்ல டெபாசிட் போன அளவுக்கு அதிமுக அதல பாலாளத்துக்கு போயிருக்குது. அவர் தலைமையில தான் இந்த அவலமெல்லாம் நடந்திருக்குது. ஸோ எடப்பாடியார் இப்படி இருக்கிற வரைக்கும் தான் அண்ணாமலைக்கோ இன்ன பிற ஆட்களுக்கோ அரசியல்ல எதிர்காலம்ங்கிறது. எடப்பாடியார் ஜெயிச்சிட்டார்னா, மக்கள் ஆதரவோட எடப்பாடியார் முதலமைச்சர் ஆயிட்டார்னா அண்ணாமலையை ஆடு வளர்க்குற அளவுக்காவது எடப்பாடியார் அனுமதிப்பாருங்கிறதெல்லாம் மில்லியன் டாலர் கேள்வி இல்ல, பில்லியன் டாலர் கேள்வி. அதுக்காக அண்ணாமலை எந்த எல்லைக்கும் போறதுக்கு துணிஞ்சிட்டாரு. இன்ஃபேக்ட் அவர் பிஜேபி மேலிடத்தை எதிர்க்கவே துணிஞ்சிட்டாருன்னா பாத்துக்கங்களேன். இப்போ நேத்து டெல்லியில் நடந்த பிஜேபியோட ஹை லெவல் மீட்டிங்ல அண்ணாமலை கலந்துக்கல. கலந்துக்காத கூட மேட்ரு இல்ல, அதுக்கு அவர் தெனாவட்டா ரொம்ப தெனாவட்டா ஒரு பதில வேற சொல்றாரு. அதாவதுங்கண்ணா, நான் ஏற்கனவே ஏகப்பட்ட கல்யாணத்துக்கு வர்றதா வாக்கு கொடுத்துட்டேங்கண்ணா, அங்க போகலீங்கன்னா நல்லா இருக்குங்களா, அதனால தாங்கண்ணா இங்க போயிட்டு அங்க போகலீங்கண்ணா அப்படின்னு ஓப்பனாவே பேசுறாரு. இதெல்லாம் பிஜேபி மேலிடத்துக்கு அவர் கன்வே பண்ற மெசேஜ் தான். உங்க இஷ்ட கூந்தலுக்கெல்லாம் என்னால வளைய முடியாது, நான் பொய்யா பேசி கட்சியை வளர்ப்பேன், நீங்க உடனே தூக்கி எறிஞ்சிருவீங்க, எடப்பாடி தான் முதலமைச்சர் கேண்டிடேட்னு என் வாயாலேயே சொல்ல சொல்லுவீங்க, நீங்க என்ன வேணும்னாலும் பண்ணுவீங்க, அதை நான் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? நீங்க உங்களால் ஆனதை பாருங்க, நான் என்னால் ஆனதை பார்க்குறேன், கடைசியில யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு பிஜேபி மேலிடத்தையே அண்ணாமலை எதுக்கு துணிஞ்சிட்டாரு. காரணம், எடப்பாடியார் ஜெயிச்சா அண்ணாமலைக்கு அரசியலுங்கிறதே கிடையாது, அவ்வளவுதான். இதையெல்லாம் தாண்டி இந்த இடத்துல ஒரு இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும். அதாவது அது டிடிவி ஓபிஎஸ் இன்ன பிற ரத்தத்தின் ரத்தங்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகி இருக்கிறதுன்றது ஒரு டெம்பரவரியான நிகழ்வு தான். ஏன்னா பிஜேபி இவங்களுடைய அத்தனை அரசியல் புத்திசாலித்தனத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு கட்சி. அவங்களால என்ன வேணும்னாலும் பண்ண முடியும். கடைசி நேரத்தில் எடப்பாடி தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டு ஓரமா நில்லுங்க அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டி இவங்களையெல்லாம் அந்த கூட்டணியில் சேர்க்கவெல்லாம் அவங்களால முடியும். இவங்களும் திமுகங்கிற தீய சக்தியை அழிக்கணும்னா நாங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து தான் ஆகணும், நாங்கள் தனித்தனியாக நின்னோம்னா அது திமுகங்கிற தீய சக்திக்கு தான் அட்வான்டேஜாக போய் முடியும், அதனால நாங்கள் டெம்பரவரியாக ஒன்று கூடி இருக்கிறோம்னு எதையாவது ஒரு பீத்த கதையை சொல்லி ஈன்னு இழிச்சுக்கிட்டு நிற்கிறதுக்கெல்லாம் நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. ஸோ பிஜேபியால் எல்லாம் முடியும். இன்னைக்கு நிலைமை இது, அவ்வளவுதான். இந்த பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில அந்த பக்கம் அணில் குஞ்சுகள்லாம் குறுக்கையும் நெருக்கியும் ஓடிட்டு கிடக்குறானுங்க. விஜயால தான் இந்த அரசியல் கூத்துக்கள்லாம் நடக்குது. விஜய் அதிகமா பேசலனாலும் அத்தனையும் செயல்ல காட்டுறாரு. அவர் ஆஃபர் கொடுத்தாரு இல்லையா, மினிஸ்ட்ரியில் பங்கு கொடுப்பான், அமைச்சரவையில் பங்கு கொடுக்கணும்லாம் அவர் ஆஃபர் கொடுத்தார் இல்லையா? அதுதான் தமிழ்நாட்டு அரசியலை இந்த அளவுக்கு குழப்பி விட்டுருக்குது. விஜயண்ணாவோட கெத்துங்கிறத வேற லெவல் தான். அவர் பேசலினாலும் அவர் செயல்படுத்துகிற அரசியல் பேசுது பாத்தியா அப்படின்னு ஆர்கசத்தின் உச்சத்தில் அனில் குஞ்சுகள் இருக்கிறானுங்க. இதுல அனில் குஞ்சுகளின் ஆர்கசம்ங்கிறது அபத்தமானது, அர்த்தமே இல்லாததுன்னா அதை அவ்வளவு எளிதாலாம் கடந்து போயிட முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் போய் விஜயோட கூட்டணி சேர மாட்டாங்கன்றதுக்கெல்லாம் எந்த கேரண்டியும் கிடையாது. அடிப்படையில் இந்த மூன்றாவது அணிங்கிறது எப்படி உருவாகுது? அதிருப்தியால தான். நீ என்னை சேர்க்கல, எனக்கு உண்டான மரியாதையை கொடுக்கல, என்னை மனுஷனாவே மதிக்கல, நீ எப்படி ஜெயிக்கிறேன்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த அதிருப்தியில தான் மூணாவது அணின்னே ஒன்று உருவாகுது. தமிழ்நாடு பாலிடிக்ஸ் இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி நிறைய அதிருப்திகளையும் அதன் மூலமாக நடந்த குடிய கெடுத்தல்களையும் ஏகப்பட்டதை பார்த்துருக்குது. ஸோ இவங்க எடப்பாடியாருக்கு எதிராக விஜயோட போய் சேர மாட்டாங்கலாம் எந்த கேரண்டியும் கிடையாது. நூறு பர்சன்ட் அது நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதுலேயே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட் இருக்குது. அதாவது விஜயை பொறுத்த வரைக்கும் இவங்களையெல்லாம் எப்படி நம்புவாப்புல அப்படிங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேள்வி. அதாவது விஜய் புசியானந்த தவிர வேற யாரையும் நம்ப மாட்டாப்புல. இன்ஃபேக்ட் அவங்களோட அவரோட அப்பாரையே அவர் நம்ப மாட்டாரு. இதை அவங்க அப்பாரே பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறாரு, புசியானந்த தவிர விஜய் யாரையும் நம்ப மாட்டாருன்னு. ஸோ விஜய் என்னதான் நான் தமிழ்நாட்டை காப்பாற்ற வந்திருக்கேன், தமிழ்நாட்டு மக்களை என்னால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாலும் அடிப்படையில் இந்த அரசியலில் நம்மளை எப்படி காப்பாற்றிக்கிறது அப்படிங்கிற பயம் விஜய்க்கு வலுவா இருக்குது. அதனால தான் இது வரைக்கும் வெளியாட்கள் யாரையும் விஜய் வலுவா சேர்க்கவே கிடையாது. ஏன்னா வர்றவங்கெல்லாம் தன்னை காப்பாத்துறதுக்கு வர்றாங்களா, இல்லை தன்னோட காலை வாரி விடுறதுக்கு வர்றாங்களா, எடுத்து கொடுக்குறாங்களா, இல்லை எரிகிறாங்களா, என்ன கருமம்னே தெரியலையேங்கிற மோட்ல தான் விஜய் இது வரைக்கும் சுத்திக்கிட்டு இருக்கிறாரு. எலெக்ஷன்ல ஜெயிச்சு தமிழ்நாட்டோட முதலமைச்சராகி சைரன் வச்ச கார்ல போய் அந்த அதிகார ருசியை என்ஜாய் பண்ணி புடுங்கி நடுறதெல்லாம் அப்புறம் இருக்கிறத புடுங்கிட்டு ரோட்ல விட்டாங்கன்னா என்ன பண்றது? இப்போ புதுசா வர்றவங்க எல்லாம் இருக்கிறத புடுங்கிட்டு ரோட்ல விடுற மோட்டிவோட வர்றாங்களா என்ன அப்படிங்கிற குழப்பம் விஜய்க்கு இன்னைக்கு வரைக்கும் வலுவா இருக்குது. அதனாலதான் அவருடைய பனையூர் பங்களாங்கிறது பூட்டியே கிடக்குது. ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஆனா இதெல்லாம் நடந்தா ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கான். ஒரு பக்கம் விஜய்னா அந்த பக்கம் டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் மாதிரியான மலமுழுங்கி மன்னார்கள், அரசியல் அரிச்சுவடிகளையே கரைச்சு குடிச்ச மலமுழுங்கி மகாதேவன்கள், இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்தா ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கான். இந்த பக்கம் இவங்கெல்லாம் விஜய் நாட்டா ஏங்க விஜய் எங்கெங்க விஜய் கூழு குண்டாவே காணாம்னு இவங்கெல்லாம் கேட்க, ஐ மீன் காசு எட்டனா எடுக்க மாட்டேங்கிறீங்களே, எப்படி எலெக்ஷனை எதிர்கொள்றதுன்னு இவங்கெல்லாம் கேட்க, காசா நானே என் லூசு ரசிகர்களை நம்பி களத்தில் இறங்கியிருக்கிறேன், காசா காசு போங்கயாயோ அப்படின்னு விஜய் நான் பதில் சொல்ல ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.